ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஐந்தாம் திருமொழி நாலாவது பாசுரம். தாய்வாயிற் சொற்கேளாள் தன்னாயத்தோடு அணையாள் தடமென் கொங்கையே ஆரச்சாந்தணியாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பேய்மாலம் பேய் மாய முலை உண்டு இவ்வுலகுண்ட பெருவயிற்றன் பேசில் நங்காய் மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கைமீர் மதிக்கிலேனே. தாய்வாயிற் சொற்கேளாள் தன்னாயத்தோடு அணையாள் தடமென் கொங்கையே ஆரச்சாந்தணியாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பேய் மாய முலை உண்டு இவ்வுலகுண்ட பெருவயிற்றன் பேசில் நங்காய் மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கைமீர் மதிக்கிலேனே. தாய் வாயிற் சொற்கேளாள், அம்மாவான நான் சொல்வதை கேட்க மாட்டாள், சாதாரண அர்த்தம். தாய் வாயிற் சொற்கேளாள் தன்னாயத்தோடு அணையாள், தன் ஆயத்தோடு தன்னுடைய தோழிகளோடு சேரமாட்டாள். தன்னாயத்தோடு அணையாள் தடமென் கொங்கையே ஆரச் சாந்தணியாள், தன்னுடைய மார்பகத்தில் சாந்து அணிய மாட்டாள், அது குளிர்ச்சியாக இருக்கும், அதை அணிய மாட்டாள். தடமென் கொங்கையே ஆரச்சாந்தணியாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும். இந்த எக்ஸ்பிரஷன் தான் விசேஷம். இதுக்கு அர்த்தம் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது சொல்லுங்க. ஏதோ பக்கத்தில் இருக்கிற மாதிரி சொல்கிறாளாம் என் பொண்ணு. எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பேய் மாய முலை உண்டு, மாயப்பேய் முலை உண்டு, பூதனையின் முலையை உண்டு அவளையும் கொன்று. அப்புறம் இவ்வுலகுண்ட பெருவயற்றன், இந்த உலகத்தையும் உண்ட பெருவயிற்றை உடையவன். கரெக்டா? இந்த நங்காய் மங்கை மீர் அப்படின்னு கூப்பிடுற, நங்காய் மங்கை மீர் மாயன் என் மாயனை என் மகளை செய்த நகல் பெருவயிற்றன் நங்காய் மங்கை மீர், நங்கைகளே மங்கையர்களே, இந்த மாயம் இந்த ஆச்சரியமான காரியங்களை செய்யக்கூடிய இந்த பிரான் என் மகளை செய்த நகல், என் மகளுக்கு செய்த தீங்குகளை பேசில் பேசணும்னா மதிக்கிலேனே, ஒரு அளவிட்டு சொல்ல முடியாதவளாக இருக்கிறேன், ஒரு மதிப்பு போட முடியாததாக இருக்கிறேன், ஒரு அளவுகோலுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது அவன் செய்த காரியங்கள் விஷமங்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம்.
பாசுரம் புரிஞ்சுடுத்துன்னு நினைக்கிறேன். பேய் மாய முலை உண்டு இவ்வுலகுண்ட பெருவயிற்றன் பேசில் நங்காய் மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கை மீர் மதிக்கிலேனே. மதிக்கிலேன்னா ஒரு அளவிட முடியாத நிலையில் இருக்கிறேன், ஒரு கணக்கு சொல்ல முடியாத நிலையில் இருக்கிறேன்னு சொல்லலாம். பாசுரம் படிச்சுடலாமா? தாய் வாயிற் சொற்கேளாள் தன்னாயத்தோடு அணையாள் தடமென் கொங்கையே ஆரச்சாந்தணியாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பேய் மாய முலை உண்டு இவ்வுலகுண்ட பெருவயிற்றம் பேசில் நங்காய் மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கை மீர் மதிக்கிலேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.